வணக்கம் நேயர்களே. 8ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்கும். புதிய முயற்சி வெற்றி தரும். தக்க சமயத்தில் பண உதவிகள் கரங்களை வந்தடையும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். இடபராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பொறுமையுடன் செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேயர்களே, செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். அந்நியூர் தலையீடுகள் தவிர்க்க முடியாது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கடகராசி நேயர்களே, நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான சூழல் கிட்டும். அந்நியூர் தடைகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும். சிம்மராசி நேயர்களே, பொறுமை அவசியம். மனசஞ்சலத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகளை வெல்லலாம். கன்னிராசி நேயர்களே, எதிலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. துளாராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான சூழல் அமையும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தனுசு ராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரடத்து செய்தியால் நன்மை உண்டு. மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மனதைரியம் அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி கிட்டும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். மீனராசி நேயர்களே, தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள்.